ஆங்கமைவு எய்திய கண்ணும் பயமின்றி வேந்தமைவில்லாத நாடு. மரியாதைக்குரிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட ஆன்றோர் அவைக்கு வணக்கம். கள் இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. மேலும் இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும். தமிழ்நாட்டில் மட்டும் இந்த கள் தடை இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழ் மண்ணின் மக்களின் அடையாளம் கள். அந்த காலத்தில், சங்க காலத்தில் அரசர்களும் புலவர்களும் ஆண்களும் பெண்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் உடன் அமர்ந்து உண்ட உணவின் ஒரு பகுதி கள். தமிழ்நாட்டில் மட்டும் இந்த தடை இருக்கின்றது. இன்று தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் அவரே மரம் ஏறி கள்ளை இறக்கி எங்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கி இருக்கின்றார். ஆக சங்க காலத்தில் பாரி வள்ளல் என்ற ஒரு வள்ளல் இருந்தார். பரம்பு மலைக்கு வருகின்ற விருந்தினர்களுக்கு, புரவலர்களுக்கு, இரவலர்களுக்கு கள்ளை வாரி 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 வழங்குவாராம். அப்போது வழங்குகின்ற கள் சிந்துமாம். சிந்துகின்ற கள் அந்த பரம்பு மலையில் இருக்கக்கூடிய குன்றுகளை எல்லாம் உருட்டி கொண்டு போகுமாம். இது புறநானூற்று பதிவு. ஔவையும் அதியமானும் கவ்வை கள்ளை பருகி இருக்கின்றார்கள். இப்போது தலைமை ஒருங்கிணைப்பாளர் கள் இறக்கி எங்களுக்கெல்லாம் வாரி வழங்கி இருக்கின்றார். இந்த நிகழ்வில் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்தால் யார் குற்றவாளி? கள் இறக்கி எங்களுக்கு வாரி வழங்கிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் குற்றவாளியா? கள்ளுக்கு தடை விதித்திருக்கும் தமிழ்நாடு அரசு குற்றவாளியா? அரசுதான் குற்றவாளி. அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி தலைமை ஒருங்கிணைப்பாளர் கள் இறக்கி சந்தைப்படுத்தி இருக்கின்றார். தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி அவர் மீது நடவடிக்கை எடுத்தால் நாம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian Constitution. கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான். கள் ஒரு மதுதான். இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை. கள்ளியக்கம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை என எட்டு கோடி மக்களில் யார் வந்து நிரூபித்தாலும் பத்து கோடி ரூபாய் பரிசை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நாங்கள் தயாராக இருக்கின்றோம். புதிய தமிழ் புதிய தமிழகத்தினுடைய தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள், அவருடைய மகன் மருத்துவர் ஷியாம் கிருஷ்ணசாமி அவர்கள் கள்ளுக்கு எதிராக பதிவிட்டிருக்கின்றார்கள். அது கொடிய விஷம் என பதிவிட்டிருக்கின்றார்கள். பொது வெளியில் கள்ளை இறக்குவதும் பருகுவதும் குற்றம், சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். பதினைந்தாம் தேதி நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுக்கு தடை விதிக்க வேண்டும். கொடிய விஷம், இவர் கள்ளை விட மற்ற மதுக்கள் நல்லவை எனவும் பதிவு செய்திருக்கின்றார். அவர் நிரூபித்து விட்டால் அவருக்கு பத்து கோடி ரூபாய் பரிசு. எதற்கு முதுகிலே குத்துகின்றார்? பல கடிதங்கள் எழுதியிருக்கின்றோம்.
கள் விடுதலையில் உங்களுக்கு உடன்பாடா முரண்பாடா? உடன்பாடு என்றால் வரவேற்கின்றோம், முரண்பாடு என்றால் வாதத்துக்கு அழைக்கின்றோம். வாங்கிக் கொள்ளுங்கள் பத்து கோடி ரூபாய் பரிசை, முதுகில் குத்தாதீர்கள். அவருக்காகவே வள்ளுவர் இரு குறள்களை எழுதியிருக்கின்றார். தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். அவரும் அவருடைய மகனும் மனசாட்சியை எந்த அடகு கடையில் அடகு வைத்திருக்கின்றார் என்று தெரியவில்லை. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பெற செய்யாமை செய்யாமை நன்று. புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். இப்படி பொய்யான பதிவுகளை வெளியிட்டு பிழைப்பை நடத்துவதை விட சாவது ஆயிரம் மடங்கு மேல். இது மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு பொருந்தும். யார் வந்தாலும், ஆண்டவனே வந்தாலும் நாம் நிரூபிக்க தயார், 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 தயார். ஆக இது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கள்தடை தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும், வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும். கள் என்றால் சாதாரணமாக எண்ணிக்கொள்ளாதீர்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு பலருக்கு நினைவு இருக்காது, நான்கு மாநிலங்களில் தேர்தல் நடந்தது. அப்போது வெங்காய விலை உச்சத்தில் இருந்தது. அந்த வெங்காய விலையேற்றம் அந்த நான்கு தேர்தல் நான்கு மாநில தேர்தல் வெற்றி தோல்வியை மாற்றி அமைத்தது. அது போல கள் தடை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும், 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 செய்யும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? கூட்டுடன்று மேல்வரினும் கூடி எதிர்க்கும் ஆற்றல் அதுவே படை. எமனே தலைமை தாங்கி படை நடத்தி வந்தாலும் தமிழர்களாகிய நாம் ஒன்றிணைந்து பதறாமல் சிதறாமல் நின்றால் வெற்றி உறுதி, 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 உறுதி. வாய்ப்புக்கு நன்றி.